வணக்கம் அன்பு நண்பர்களே. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சேவிங். நம்மக்கிட்ட ஒரு அஞ்சு வருஷம் மட்டும் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டா நம்ம பேங்க்கில் ஒரு இருபது லட்ச ரூபாய்க்கு மேலே பணம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி. ஒரு ஒரு இன்றைக்கி சராசரியாக எப்படி இருந்தாலும் எல்லோரும் ஒரு இருபத்தஞ்சாயிரமாவது ஒரு மாதம் சம்பாதிப்போம். இருபதாயிரமோ இருபத்தஞ்சாயிரமோ குறைஞ்சபட்சமாவது. இதில் செலவுன்னு பார்க்க போனீங்கன்னா, அதை முதல்ல எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கம்மி பண்ணுறோமோ அதுவே நம்ம சேர்த்து வைக்கிறது. அது முதல் பாடமாக வச்சுக்கோங்க. அதை முதல் பாடத்தில் இப்போது நாம் என்னால் இவ்வளோ வாடகை தர முடியும், நான் நம்ம வாழுறது ஒரு ரூம் ரெண்டு ரூம் அதுக்குள்ளே தான் வாழுறோம். பத்து ரூம் இருக்கிற மாதிரியான வீட்டில் வாடகைக்கு இருக்கிறத விட நம்ம ஒரு ஒரு ரூம் ரெண்டு ரூமில் நம்ம காலகட்டத்தில் மூவ் பண்ணும்போது இப்போ ஒரு ஐயாயிரரூபா வாடகை, இதுக்கு ஒரு கரண்ட் ஒரு ஆயிரரூபா ஆகும். அது தவிர ஒரு வீட்டில் நாலு பேர் இருக்கீங்கன்னா நாலு பேருக்குமே வெளியில் ஹோட்டலில் சாப்பிட்ணுன்றதை முதல்ல நிறுத்திடுங்க. இந்த ஒரு அஞ்சு வருஷம் நீங்கள் நாக்கை கட்டுப்படுத்திட்டாலே மளிகை சாமான் வாங்கி வீட்டில் தான் சமைச்சு சாப்பிட்ணுன்னா முதல்ல ஆரோக்கியம் அதிகமாகும், உங்களுக்கு செலவு ரொம்ப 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 குறையும். வீட்டில் சமையல் பண்ணி தான் சாப்பிடணுன்ற ஒரு முடிவு இந்த நாள்லேருந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நாலாயிரம் ரூபாய்க்கு மேலே மளிகை சாமானே ஆகாது. இதை வந்து நாங்கள் அனுபவத்திலே சொல்கிறோம். நாலு பேருக்கு ஒரு நாலாயிரம் ரூபாய் தான் ஒரு மாதத்துக்கே மளிகை சாமான் ஆகும். நீங்கள் ஒரு மூட்டை அரிசி வாங்குங்க, ஒரு மாதம் தேவையான பருப்பு எல்லாமே ஒரு ஒன்றாந்தேதி ஆனால் உங்கள் சம்பளம் வாங்குகிற அன்றைக்கே மொத்தமாக ஒரு மாதம் தேவையான வாங்கலாம், மூவாயிரத்தி எட்நூறு தாண்டாது. அதே மாதிரி ஒரு பாலுக்கு அதுக்கு மற்ற செலவுகள் இந்த காஃபி தூள் அது இதுன்னு தனியாக ஒரு ஆயிரரூபா கூட வச்சுக்கோங்க. மொத்தம் சேர்த்திங்கன்னா ஒரு பதினோராயிரம் தான் ஆகும். நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து மெயினாக உங்கள் ஆஃபீஸ் வந்து கொஞ்சம் தூரமாக இருக்குது, நான் ட்ராவலுக்கு டெய்லி நான் நூறுரூவா ஆகுது இரநூறுவா பெட்ரோல் ஆகுது, இந்த க இது அதிகமாக வரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எந்த இடத்துல வேலை செய்கிறீங்களோ அந்த வேலை செய்கிறதுக்கு பக்கத்துலேயே உங்களோட வீடு இருக்கிற மாதிரி முதல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்படி செட் பண்ணும்போது உங்களுக்கு ட்ராவலிங்கில் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே மிச்சமாகும் ஒரு மாதத்துக்கு. அதேமாதிரி மாதம் மாதம் இப்போ நம்ம மருத்துவ செலவு இப்போ கம்மியாயிடும். ஏன்னா நம்ம ஹோட்டலில் அதிகமாக சாப்பிட்றதுனால உடல் நல கேடுகள் அதிகமாகி தேவையில்லாமல் மருத்துவ செலவு கொஞ்சம் போகிறது அந்த அதெல்லாம் உங்களுக்கு இப்போ மிச்சமாகும். ஒரு ஒரு மாதமும் ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஒரு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் அந்த மாதிரி எத்தனையோ பேங்க்கில் எஸ்ஐபி போட்டுக்கிட்டே வாங்க. இந்த எஸ்ஐபி போடுறதுனால ஒரு கண்டினியூஸாக ஒரு ஃபைவ் இயர்ஸ் போட்டுட்டிங்கன்னா அதோட கால்குலேஷன் நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு நீங்கள் சேர்க்குற காசு அறுபதாயிரம் ரூபாய், அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் சேர்க்குற காசு மூணு லட்சம். ரிட்டர்ன்ஸ் எப்படி பார்த்தாலும் குறைஞ்சபட்சம் நான் ஒரு எஸ்ஐபி போட்டு எடுத்ததில் நான் கால்குலேட் பண்ணி சொல்கிறதுல ஒரு எட்டு லட்சத்துக்கு மேலே வந்திருக்கு எஸ்ஐபியில் மட்டுமே. ஹண்ட்ரட் பர்சன்டேஜும் தாண்டி அதுக்கும் மேலேயும் வருது ஒவ்வொரு எஸ்ஐபி. அது மாதிரி அதுக்கு முன்னாடி மட்டும் பேங்க்கில் மேனேஜர்கிட்ட அட்வைஸ் வாங்கிட்டு அதெல்லாம் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்குன்னு ஒரு இன்சூரன்ஸு மாதம் மாதம் ரெண்டாயிரம் ரூபான்னு எடுத்து வச்சிருங்க.
மருத்துவ செலவு நமக்கு ஆகலை, அந்த தைரியத்தில் நம்ம இருக்கலாம். திடீர்னு ஒன்று ஆச்சுன்னா நம்ம வாழ்க்கையே அங்கே பெரிய மாற்றம் அங்கே தான் வருது. நம்ம சேர்த்து வச்ச மொத்தமாக மருத்துவத்துக்கு போயிடுச்சேன்ற ஒரு வேதனையில் நம்ம இருப்போம். அதை விட இன்சூரன்ஸுன்னு மாதம் மாதம் ரெண்டாயிரம் ரூபான்னு போட்டு வச்சுட்டோன்னா முதல் மூணு வருஷம் கஷ்டமாக இருக்கும். மூணாவது வருஷத்துலேருந்து இந்த இன்சூரன்ஸ் எலிஜிபிள் ஆகிடும். அப்போ உங்களுக்கு மாதம் மாதம் உங்கள் ஃபேமிலியில் இருக்க அத்தனை பேருக்கு எந்த ஒரு நோய் நொடினாலும் ஃபுல் அண்ட் ஃபுல், இப்போ நான் ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டிருக்கோன்னா அந்த ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸில் எனக்கு எல்லா எலிஜிபிளும் இருக்குது. எத்தனையோ இன்சூரன்ஸ் இருக்குது. நீங்கள் போகிற அதே பேங்க்லேயே இன்சூரன்ஸ் போடுங்க. மருத்துவத்துக்கும் தேவையில்லாத செலவுகள் எல்லாமே அவாய்ட் பண்ணுறதுக்கு இதெல்லாம் ஒரு வழி வகு வழி வகுக்கும். அதே மாதிரி எல்ஐசியில் போடும்போது உங்களுக்கு ரொம்ப அதுவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுலேயே நீங்கள் பார்த்தீங்கனாலே இருபத்தஞ்சாயிரரூவா சம்பளம் வாங்குறவங்களுக்கு இன்னும் தனியாக ஒரு ரெண்டாயிரரூவா பேலன்ஸ் மீறும். அது உங்களுக்கு வேறு ஏதாவது செலவுகள் வரலாம், ஒரு ஃபங்க்ஷன்ஸ் ஏதாவது நீங்கள் போக வேண்டியது இருக்கலாம், அதுக்குன்னு கொஞ்சம் எடுத்து வச்சுருங்க. இப்படி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் தாண்டிச்சுன்னா உங்களோட அதை மெடிக்கல் எக்ஸ்பென்ஸுன்னு இவ்வளோ செலவு பண்ணியிருப்போம், அந்த கால்குலேட் பண்ணி பாருங்கள். ப்ளஸ் நம்ம சேவிங்கில் எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். பொறுமையாக வாழ்க்கையில் கையாண்டாலே பணம் இருக்குன்றதை மட்டும் தயவுசெய்து வெளியில் காமிச்சிங்கன்னாலே உங்கள் வாழ்க்கையை நீங்களே சூன்யம் வச்சுக்கிட்டா மாதிரி அது. அதை விட அஞ்சு வருஷம் நம்ம இல்லாதபடியே பல்ல கடிச்சின்னு இருப்போம், நம்ம வேலைக்கு ஏற்ற மாதிரி அந்த வேலைக்கு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு வீட்டை பார்ப்போம், தேவையில்லாத செலவுகள் எல்லாத்தையும் நிறுத்துவோம், இனிமேல் வீட்டிலேயே சமைச்சு சாப்பிடுவோம். இது மாதிரிலாம் நம்ம வாழ்க்கையை மாற்றத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வரும்போது ஒரு அஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டுட்டா அடுத்த உங்ககிட்ட ஒரு பல்காக ஒரு அமௌண்ட்டுன்னு ஒன்று இருக்கும்போது இந்த வேலை செஞ்சுட்டு நீங்கள் இண்டிவிஜுவலாக பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லை அதே எஸ்ஐபியில் கண்டினியூ பண்ணலாம். ப பணம் ஒரு காலகட்டம் குறிப்பிட்ட அளவு சேர்த்துட்டிங்கனாலே பணம் பணத்தை சம்பாதிக்கும். நாம் அப்புறம் கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஒரு பதினெட்டு வயசு இருபது வயசுல இருக்கிறவங்க, இருபத்தஞ்சி வயசில் இருக்கிறவங்க, இந்த முப்பது வயசில் இருக்கிறவங்கலாம் உங்களுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்புன்னு நினச்சிக்கோங்க. இப்போவே ஆரம்பிங்க அதை. இந்த இந்த நாள்லேருந்து நான் சேர்க்க ஆரம்பிக்கணும்னு. உங்களோட நாளைக்கு உங்கள் பையனோட கல்யாணத்துக்கும் உங்களோட குழந்தைங்களோட திருமணத்துக்கெலாம் யார்கிட்டையும் நம்ம எதிர்பார்த்து வாழணுன்ற அவசியம் இருக்காது. அன்றைக்கி நம்ம கஷ்டப்பட்டோம், இன்றைக்கி நம்ம நிம்மதியாக வாழறோம். நம்ம கடமையை கரெக்டாக செய்யறதுக்கு இந்த பணம் உதவித்து அதில் அஞ்சு வருஷம் தான் நம்ம கஷ்டப்பட்டோன்ற அன்றைக்கி நீங்கள் உணர்வீங்க. வீடியோ நல்லா இருந்தால் தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அட் the same time நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஷேர் பண்ணுறீங்களோ இது மாதிரி சேர்த்து வைக்கணுன்ற குணாதிசயம் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு வாய்ப்பு நீங்கள் கொடுத்தா மாதிரி இருக்கும். தயவுசெய்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி மக்களே.